ஆகஸ்ட் 25 முதல் இரவு 7 மணிக்கு காத்து வாக்குல ரெண்டு காதல் நம்ம Kalaignar தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள்.
அப்பா.
ஏய், இந்த நேரத்துல உன்னை யாருடி இங்க வர சொன்னது?
ஏன் அத்தை, நான் எப்பவும் வர்றது தானே.
ஐயோ, விஷயம் புரியாம பேசாத. யாரோ ஆளுங்க நம்ம வீட்டுக்குள்ள பூந்துட்டாங்கடி. இப்பதான் உன் பெரிய மாமா போலீஸ்க்கு போன் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்குள்ள நீ வந்து கெடுத்துட்ட. என்னங்க நீங்க என்ன பாத்துக்கிட்டே நிக்கிறீங்க? கால் பண்ணுங்க.
மாமா, போலீஸ்க்கு கால் பண்ண வேண்டாம்.
ஏண்டி வேணாங்கிற?
ஐயோ பெரியவரே, இவ கிடக்குறா. நீங்க கால் பண்ணுங்க பெரியவரே.
மாமா, போலீஸ் வந்தா அவங்க முதல்ல என்னதான் பிடிப்பாங்க. அதுக்கு தான் நான் வேண்டான்னு சொல்றேன்.
உன்னை பிடிப்பாங்களா? ஏன்?
அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். இந்த கல்லால ஜன்னல் உடைஞ்சத புரோக்கன் விண்டோ தியரின்னு சொல்லுவாங்க.
ஏய், என்னடி உளறிட்டு இருக்க?
நான் ஒன்னும் உளறல. வீட்டுக்குள்ள வந்திருக்கிற கூட்டம் நாம அலர்ட்டா இருக்குமா இல்லையான்னு செக் பண்றதுக்கு தான் கல் எறிஞ்சு பாத்திருக்காங்கன்னு சொல்றேன். அதுக்கு தான் புரோக்கன் விண்டோ தியரின்னு பேரு.
புரோக்கன் விண்டோவா?
பெரியவரே, இவ சொல்றது ஏதாவது புரியுதா?
இன்னும் புரியலையா? சரி, நான் ஓப்பனா சொல்றேன்.
ஐயோ,
உள்ள வந்திருக்கிற ஆளுங்கெல்லாம் நான் சொல்லிதான் வந்திருக்காங்க.
நீ சொல்லி வந்திருக்காங்களா? யார் அவங்க? எதுக்காக வந்திருக்காங்க?
ஹலோ, யாரு?
என் பேர் வீணா. நான் உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். இப்பதான் எனக்கு உங்க நம்பர் கிடைச்சது.
சொல்லுங்க, என்ன விஷயம்?
எங்க வீட்ல நீங்க கண்ணக்கோல் வைக்கணும்.
கண்ணங்கோல் வைக்கணுமா? நாங்க கண்ணங்கோல் வச்சா என்ன நடக்கும்னு தெரியும்ல? நீங்களே ஃபோன் பண்ணி உங்க வீட்டுல கண்ணங்கோல் வைக்க சொல்றீங்க?
தெரியும். எத்தனை உயிர் போனாலும் அதை பத்தி கவலையே படாம கண்ணக்கோல் வச்ச வீட்ல நகை பணத்தெல்லாம் திருடிட்டு போயிடுவீங்க.
ஆனா நான் ஃபோன் பண்ணது நீங்க எங்க வீட்டுக்கு வந்து திருடணும்னு சொல்றதுக்காக இல்ல.
வேற எதுக்காக கால் பண்ணீங்க?
நான் உங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் பணம் தரேன். நீங்க எங்க வீட்டுக்கு திருட வர மாதிரி வந்துட்டு 2 பேரை கழுத்தறுத்து கொன்னு போட்டு போகணும்.
என்ன சொல்றீங்க?
திருடனுங்களை பிடிக்கிறதுக்காக நடந்த கலாட்டாவில தப்பிக்கிறதுக்காக நீங்க 2 பேரை கொன்னுட்டீங்க அப்படின்னு தான் எல்லாருமே நினைக்கணும்.
ஆ,
ஆனா இப்படி நடக்கிற டிராமாவில நான் சொல்ற 2 பேரை நீங்க கொன்னுட்டு தப்பிச்சு போயிடணும். உங்களால இந்த அசைன்மெண்ட்டை ஏத்துக்க முடியுமா?
எங்களை பொறுத்த வரைக்கும் கொலையும் திருட்டும் ஒட்டி பிறந்த ரெட்டை குழந்தைங்க. கூலியா பணம் தரேன்னு சொல்றீங்க. சொல்லுங்க, இன்னும் வேற என்னெல்லாம் பண்ணணும்? யாரை கொல்லணும் சொல்லுங்க.
ஒருத்தி பேரு சத்யா, இன்னொருத்தி பேரு துர்கா.
2 பேரா?
ம்,
ரேட்டு கம்மியா இருக்கே.
சரி, உங்க ரேட் என்ன அது சொல்லுங்க.
15 லட்சம்.
சரி, எனக்கு டீல் ஓகே.
அந்த 2 பேரோட போட்டோவை அனுப்புங்க. அப்புறம் அவங்கள முடிக்கிறப்ப யாரும் குறுக்க வந்துடக்கூடாது. மீறி வந்தா அவங்களையும் போட்டு தள்ளிட்டு போய்கிட்டே இருப்போம்.
ஐயோ, அப்படிலாம் எதுவும் பண்ணிடாதீங்க. சத்யா துர்காவுக்கு ஆபத்துன்னா அவங்கள காப்பாத்த என் ஹஸ்பண்ட் தேவாவும் அவர் தம்பி அசோக்கும் முந்திக்கிட்டு வந்துருவாங்க. ஆனா அவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. வேணும்னா ஒண்ணு பண்ணுங்க, லேசா ஒரு 2 தட்டு தட்டிட்டு போங்க, அது போதும்.
இங்க பாருங்க, நீங்க அவங்க 2 பேரோட போட்டோஸ் மட்டும் இல்ல, வீட்டுல இருக்கிற எல்லாரோட போட்டோஸும் அனுப்பி வைங்க. அப்புறம் வீட்டோட ப்ளூ பிரிண்ட், லொகேஷன் எல்லாத்தையும் அனுப்பி வைங்க. அப்புறம் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் அனுப்புறேன், பணத்தை உடனே டெபாசிட் பண்ணிடுங்க. ஓகே?
இப்பவே நீங்க கேட்ட டீட்டெயில்ஸ் அனுப்பி வைக்கிறேன்.
ம்.
உடனே பணத்தையும் நான் டெபாசிட் பண்றேன்.
என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்க? முன்ன பின்ன தெரியாத யாரையோ வீட்டுக்குள்ள வர வச்சிருக்க, அதுவும் ராத்திரி நேரத்துல. அவனுங்க என்னடானா கல்ல விட்டு எரிஞ்சு ஜன்னல் கண்ணாடிய உடைக்கிறாங்க. அதுக்கு புரோக்கன் விண்டோ தியரின்னு என்னென்னமோ சொல்லி உளறிட்டு இருக்க. வீட்டுல பெரியவங்க இருக்காங்களே, அவங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு செய்யணும்னு உனக்கு தெரிய வேண்டாமா? இப்படிதான் புத்தி கெட்டத்தனமா நீ பண்ணுவியா?
அத்தை, பெரியவங்க கிட்ட கேட்டு செய்யணும் தான் எனக்கும் ஆசை. ஆனா நான் சொன்னா யாராச்சும் காது கொடுத்து கேக்குறீங்களா? கேட்க மாட்டீங்கல்ல? அதுக்காக தான் இந்த ஏற்பாட்டை நானே பண்ணேன். அது மட்டும் இல்ல, துர்காவுக்கு ஸ்பெஷல் பவர் இருக்கு. அதனால அவளையும் அவ இருக்கிறதுனால சத்யாவையும் நம்மளால ஒண்ணும் பண்ண முடியலன்னு ஃபீல் பண்ணீங்கல்ல, அதெல்லாம் எந்த ஒரு பவரும் இல்லைன்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல ப்ரூவ் ஆயிடும். நீங்க வேணா பாருங்க.
உனக்கு என்னடி கிறுக்கு பிடிச்சிருக்கா? துர்கா கைய வைக்கவும் டிரான்ஸ்ஃபார்மரே வெடிச்சுதே, அத நீயும் தானே கண் கூட பார்த்த.
அத்தை, இப்பவும் சொல்றேன், காக்கா உட்கார பனம்பழம் விழுந்த கதை தான் இது. சும்மா அதையே திரும்ப திரும்ப சொல்லி என்ன வெறுப்பேத்திட்டு இருக்காதீங்க.
இன்னும் கொஞ்ச நேரத்துல துர்கா சத்யா ரெண்டு பேரையும் முடிச்சிருவாங்க. அது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
என்ன வேணா சொல்லுடி நீ. பெரியவங்களோட அனுமதி வாங்காம நீயா பண்ணது தப்புதான்.
மாமா, அத்தை சொல்றாங்கன்னு நீங்களும் என்ன தப்பா எடுத்துக்காதீங்க. எதையும் உங்களை மீறி செய்யணும்னு நினைக்கல. ஆனா நாம இப்போ துர்கா கதைய முடிச்சே ஆகணும். அது மட்டும் நடந்தா நீங்க எல்லாரும் சந்தோஷப்படுவீங்கல்ல?
ஆ.
இவங்க எல்லாரும் இப்ப என்ன திட்டினாலும் அப்புறமா என்ன பாராட்டுவாங்க. அந்த தைரியத்துலதான் நான் இவ்வளவும் பண்ணேன்.
சரி, நானும் என்னென்னவோ பண்ணி பார்த்துட்டேன். துர்காவை எதுவும் பண்ண முடியல. அது வீணாவால முடிஞ்சா எனக்கு சந்தோஷம்தான்.
எங்க
சொல்லு, இப்ப நாம எல்லாம் என்ன பண்ணணும்?
ம்.
வெளியில போய் எல்லாருமா சேர்ந்து திருடன் திருடன்னு கத்தணும்.
ஆ.
அதை கேட்டு சத்யா, துர்காவோட அசோக்கு, என் வீட்டுக்காரரு எல்லாருமே ரூம்ல இருந்து வெளியில வருவாங்க.
ஆ.
கண்டிப்பா அசோக்கும் தேவாவும் திருடங்களை பிடிக்க தான் போவாங்க. அந்த கேப்ல மத்த ஆளுங்க சத்யா துர்கா கழுத்துல கத்திய வச்சிருவாங்க. அத பார்த்ததுமே அசோக்கும் தேவாவும் பயந்து பேக் வாங்குறப்போ அவளுங்க ரெண்டு பேரையும் கழுத்தறுத்துட்டு அந்த திருடனுங்க எஸ்கேப் ஆயிடுவானுங்க. போலீஸ் வந்து கேட்டாலும் திருடனுங்க வந்தானுங்க, கொலை பண்ணிட்டானுங்கன்னு பழி அவங்க மேல போட்டுடலாம்.
ம்
ஆ.
எப்படி நம்ம பிளான்?
அண்ணே, நம்ம கிட்ட கேட்காம பண்ணாலும் வீணா சூப்பரா தான் பிளான் பண்ணிருக்கா.
ம் ம் ம்
ஏங்க, இதோட விளைவு என்னவா இருக்குன்னு தெரியாம அதுக்குள்ள உங்க மருமகளை பாராட்டாதீங்க. இப்பவும் எனக்கு துர்காவை நினைச்சா பயமாதான் இருக்கு. ஏதாவது சொதப்பி அவனுங்க வீணாவை காட்டி கொடுத்துட்டா இவளால நாமளும் மாட்டிக்குவோம்க்கா.
அத்தை, அப்படியே மாட்டினாலும் நான் உங்களை எல்லாம் காட்டி கொடுக்க மாட்டேன். அந்த கவலை எல்லாம் உங்களுக்கு வேண்டாம்.
ஆமாண்டி, இப்ப எல்லாம் சொல்லுவ. 4 அடி கொடுத்தா முதல்ல நீ தான் எங்களை காட்டி கொடுப்ப.
காவேரி, வீணா ஏதோ ஆர்வ கோளாறுல பண்ணிட்டா. அதுவும் நமக்காக தானே பண்ணிருக்கா. அதோட வந்தவனுங்களால நம்மள என்ன பண்ண முடியும்? அவ சொல்றபடிதான் செஞ்சு பார்ப்போமே. மீனா, இந்த பிளான் சொதப்பாதுல?
மாமா, வந்திருக்கிறவனுங்க பக்காவான ப்ரொஃபஷனல் திருடனுங்க. பக்காவா எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்துருவாங்க.
ஆ.
ஆ சின்னையா, தீப்பெட்டி கிடைச்சிருச்சு.
காலம் வலிந்தாலும் உன்னை நான் பொழுதும் மறவேன். என் கோலம் உதிர்ந்தாலும் உனது உணர்வில் உறைவேன். உடல் நீங்கி உயிர் போகும் பொழுதும் உன்னைத்தான் நினைவேன். ஆ.
ஏய், அப்படியே இரு, அப்படியே இரு.
ம்,
இந்த வெளிச்சத்துல உன் முகத்தை பார்க்கும்போது எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கு?
அந்த நிலா முகத்தை கேண்டில் வெளிச்சத்துல பார்த்த மாதிரி இருக்கு.
ஆ.
அந்த திருடனுங்க தான் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் போய் பார்த்துட்டு வரேன். உங்க எல்லாரையும் நான் தான் வர சொல்லிருக்கேன்னு பெரியய்யா கிட்ட சொல்லிட்டேன். ஆமா, நாங்க தானே ஹாலுக்கு வரணும். நீங்க எல்லாரும் எதுக்கு இங்க வந்து நிக்கிறீங்க? சரி உள்ள வாங்க, யாராவது பாத்திர போறாங்க. எப்படி?
ம்.
மாமா எப்படி இங்க பாருங்க, துர்கா சத்யா ரெண்டு பேரும் அவங்க அவங்க ரூம்ல தான் இருக்காங்க. நீங்க ஹாலுக்கு போய் ஒளிஞ்சுக்கோங்க. நாங்க ஹாலுக்கு வந்து திருடன் திருடன்னு கத்துவோம். சத்தம் கேட்டு அவங்க வெளியில வருவாங்க. துர்காவோட அவ புருஷன் அசோக்கும் ஏன் ஹஸ்பண்ட் தேவா இந்த ரூம்ல இருந்தும் சத்யா அவ ரூம்ல இருந்தும் வருவா. அசோக்கும் தேவாவும் உங்களை அட்டாக் பண்ண வருவாங்க. அவங்கள லேசா ரெண்டு தட்டு தட்டிட்டு துர்கா சத்யா ரெண்டு பேரையும் கழுத்தறுத்து போட்டு போயிடுங்க. நான் அனுப்பிச்சிருக்கிற போட்டோல சத்யா துர்கான்னு அவங்க ரெண்டு பேரோட முகத்தையும் நல்லா பாத்துக்கோங்க. புரிஞ்சுதா?
என்ன வீணா, நீ இவ்வளோ பேசுற, இவனுங்கெல்லாம் வாயை திறக்க மாட்டேங்கிறானுங்க.
என்ன அப்படி பாத்துட்டே இருக்கீங்க? மாமா கேக்குறாருல, ஏதாவது பதில் சொல்லுங்க.
டேய், என்னடா எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க? துட்டு வாங்குனீங்கல்ல, ஏதாவது பேசுங்கடா.
ஏய் மீனா, நீ சொன்ன ஆளுங்க தான் இவங்களா? யாரு இவங்கெல்லாம்? எதுக்கு நம்மளை கட்டி போடுறாங்க?
ஐயோ மாமா, எனக்கே ஒண்ணும் புரியல மாமா.
என்ன?
டேய், எதுக்காக எங்களை எல்லாம் கட்டி போட்டிருக்கீங்க? நான் என்ன சொன்னேன்? நீங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
டேய், நீங்க யாரு வீட்டுக்குள்ள வந்து என்ன பண்றோம்னு தெரிஞ்சுதான் பண்றீங்களா? எங்களை கட்டி போட்டுட்டா இதோட விளைவு என்ன ஆகும்னு தெரியும்ல?
ஏன் தெரியாது? ஜமீன் ஆவுடையப்பன் வீட்டுக்குள்ள புகுந்து அவரையும் அவங்க ஃபேமிலியையும் கட்டி போட்டு வச்சிருக்கோம்.
டேய், எங்க அப்பா சொன்னதுக்கு அர்த்தம் புரிஞ்சுச்சாடா உங்களுக்கு?
என்ன அர்த்தம்? ஒண்ணு போலீஸை வச்சு எங்களை பிடிக்க பாப்பீங்க, இல்ல அடியாளுங்களை வச்சு எங்களை போட்டு தள்ள பாப்பீங்க. எங்களை பிடிக்க இன்னொருத்தன் பிறந்து வரணும்.
டேய், உங்க பெருமையை கேட்க வாடா நான் வர சொன்னேன். இதெல்லாம் எதுக்குடா பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏன்னு தெரியாதா உனக்கு? வீடு ஃபுல்லா ரொக்கமா பணமும் தங்கம் வைரம் வைடூரியன்னு கொட்டி கிடக்கு. வெறும் 15 லட்சத்தை வாங்கிட்டு 2 கொலையை பண்ணிட்டு போக முடியுமா?
ஐயோ,
நீ இந்த வீட்டை பத்தின டீட்டெயில் அனுப்பின உடனே நான் என்ன பண்ண தெரியுமா? உனக்கு அவளோட ஜமீன் வீட்டு ஐயாவோட அட்ரஸ் அனுப்பி வைக்கிறேன். நீ என்ன பண்ற, கீரைக்காரி வேஷத்துல அந்த வீட்டுக்கு போற. போயிட்டு அந்த வீட்டுல யார் இருக்காங்க, என்ன பண்றாங்க, இப்படி எல்லா டீட்டெயிலையும் தெரிஞ்சுக்கிட்டு வந்து அந்த வீட்டோட சுவர் இருக்கு இல்லையா, அங்க படத்தை வரைஞ்சு பக்கத்திலேயே கண்ணை கொலை வச்சுட்டு வந்துடணும். புரியுதா? அப்புறம் முக்கியமா அந்த வீட்டுல யார் யார் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட சொல்லு. நாங்க உள்ள போகும்போது எதிர்பார்க்காத நேரத்துல வேற யாரும் எங்களை அட்டாக் பண்ணிடக்கூடாது, சரியா?
சரிங்க ஐயா, எல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
இந்தா. நான் யார் வீட்டுக்கு திருட போறனோ அங்க முன்னாடியே எங்க ஆளுங்களை அனுப்பி வீட்டை பத்தின ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த வீட்டுக்கு கொள்ளை அடிக்கிறதுக்கே போவோம். அது மட்டும் இல்ல, வீட்டை நோட்டம் விடுற ஆளு கண்ணங்கோல் நட்டுட்டு தான் வருவாங்க. நான் அனுப்புன அந்த பொம்பளைய நீங்க யாரும் பார்க்கலன்னு நினைக்கிறேன். கீரைக்காரியா வந்தவகிட்ட துர்கா தான் கீரை கட்ட வாங்கியிருக்கா. அது மட்டும் இல்ல, அவகிட்ட இந்த வீட்டோட ஹிஸ்டரியே சொல்லியிருக்கா.
வீட்ல 4 பேர் தான் இருக்கீங்களா?
4 பேரா? 10 பேர் இருக்கும்.
ஆமா, நீ இந்த வீட்டுல அசோக் இருக்க மாட்டான்னு சொன்ன, ஆனா அவன் இருக்கான். சரி விடு, உங்க எல்லாரையும் கட்டி போட தெரிஞ்ச எங்களுக்கு அவனை கட்டி போடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
இந்த குடும்பத்துக்கு நல்லது நினைச்சாலே நம்மள வில்லங்கத்திலேயே கொண்டு போய் விட்டுடுதே. இப்படிதான் கனகாவை கொண்டு வந்த, அவ என்ன வச்சு செஞ்சா. இப்போ இவங்க, கடவுளே, ஏன் தான் என்ன இப்படி சோதிக்கிறியோ?
டேய், அப்படின்னா எங்க வீட்ல இருக்கிறது எல்லாத்தையுமே திருட போறீங்களா?
ஆமா, அதுக்கு தான் வந்திருக்கோம். டேய், ஸ்டிக்கர் ஒட்டுங்கடா.
டேய் டேய், வேணாம்டா, வேணாம்.
டேய் வேணாம்டா.
என்னங்க?
டேய் வேணாடா, திருட்டு தொழில் பண்ணாலும் அதுல ஒரு நேர்மை வேணும்டா. பணத்துக்காக இப்படி பண்ணுவீங்களா?
வாங்கடா.
வேணாம் வேணாம் வேணாம்.
திருட திருட. அசோக், தேவா, எங்கடா இருக்கீங்க? திருடனுங்க வந்துட்டானுங்க, சீக்கிரம் வாங்க.
டேய் வேண்டாம்.
ஏய், வாயை மூடு. இங்கேயே கடங்க, வந்த வேலையை முடிச்சுட்டு கிளம்புறோம். வாங்கடா.
விடுறா.
ஐயோ மாமா, அசோக், ஐயோ தேவா, தேவா, அசோக், அசோக் இங்க வா. எங்க இருக்க நீ? அசோக், அசோக் சீக்கிரம் வா.
வாங்க சின்னையா, என்னன்னு போய் பார்க்கலாம்.
ஆ வா.
அசோக், தேவா, ஏய் விடுங்கடா அவரை. ஏய் விடுங்க, விடுங்கடா அவரை, விடுங்க, ஏய் விடுங்க.
அண்ணி வராதீங்க அண்ணி. அண்ணி நீங்க போயிடுங்க, போங்க அண்ணி. அண்ணி
அசோக், தேவா, அசோக்,
அண்ணி, ஏய் ஏய்.
அசோக், அசோக், அசோக் எங்க இருக்க?
ஆகஸ்ட் 25ல இருந்து இரவு 7 மணிக்கு நம்ம Kalaignar TV ல காத்து வாக்குல ரெண்டு காதல்.